இப்பொழுது நான் பட்டர் கேக் செய்கிறதுக்கான eggless cake செய்கிறதுக்கான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறேன். eggless கேக்குக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்று சொல்கிறேன். எல்லாமே நான் இந்த மெஷரிங் கப்பால் தான் எடுத்திருக்கிறேன். இந்த மெஷரிங் கப்பால் 2.5 கப் கோதுமை மா, அரை கப் சீனி, 200 கிராம் மாஜரின் போதும். ஆனால் நான் 201 சிட்டிகை உப்பு. இந்த மெஷரிங் கப்பால் அரை கப்புக்கு ரவை, இதே அளவு கப்பாலேயே ஒரு கப் தண்ணீர், ஒரு டின் மில்க். உங்களுக்கு தேவையாண்டா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஒலிவ் ஆயில் சேர்த்துக்கொள்ளலாம். ஆயில் சேர்க்க விரும்பவில்லை என்றால் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. ஏனென்றால் அதுக்கு தான் நான் 50 கிராம் மாஜரின் எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சேன். ஸோ டோட்டலாக 250 கிராம் மாஜரின், ஒரு சிட்டிகை உப்பு, 2.5 கப் கோதுமை மா, ஒரு கப் தண்ணீர், அரை கப் ரவை, ஒரு டின் மில்க், அரை கப் அல்லது ஒரு கப் சீனி. உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரை கப் இல்லாட்டி ஒரு கப் சீனி போட்டுக்கொள்ளலாம். இவ்வளத்தையும் வச்சு கேக் செய்கிறது எப்படி என்று இப்பொழுது நான் செய்முறை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். கேக் செய்கிறதுக்கு எப்போவுமே இப்படி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கொள்ளுங்கோ. அப்போ தான் கேக் வடிவாக நாங்கள் பீட் பண்ணி எடுக்கலும். உங்கள்கிட்ட ஹேண்ட் பீட்டர் இருக்குமே, அந்த ஹேண்ட் பீட்டரால் நீங்கள் பாவிக்கலாம். இது நான் கரண்டில் பாவிக்கிற பீட்டர் வச்சு கேக் அடிக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு விஸ்கை வச்சு நீங்கள் கேக் மாவை நீங்கள் ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நான் கேக் மா செய்ய தொடங்க போகிறேன். இதுக்கு ரூம் டெம்பரேச்சரில் வச்சிருக்கிற 200 கிராம் மாஜரினை முதல்ல எடுத்துக்கொள்ள போகிறேன். 200 கிராம் மாஜரினை போட்டு அதோட நான் அரை கப் சீனி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு காட்டின மாதிரி அந்த அரை கப் சீனியையும் மாஜரினையும் சேர்த்து ஒன்றாக பீட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ கொஞ்சமாக பீட் பண்ணி கொண்டால் காணும். ஏனென்றால் நான் இதோடு சேர்ந்து இப்போ டின் பாலையும் போட்டு திருப்ப மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த டின் மில்கை எடுத்திருக்கிறேன். டின் மில்க்கை அப்படியே இதுக்குள்ள விடுங்கோ. டின் மில்கை அப்படியே சேர்த்துட்டு உங்கள்கிட்ட இந்த மெஷரிங் கப்பால் தண்ணி விடுறது உங்களுக்கு அளவுகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே இருந்தால் நீங்கள் எந்த டின் மில்க்கை பாவிக்கிறீங்களோ அதே டின் மில்கால் ஒரு டின் மில்க் முட்டை தண்ணி விட்டு சேர்த்து கொண்டாலும் உங்களுக்கு ஓகேயா வரும். இந்த டின் மில்க் அதே அளவு தண்ணி இப்போ நான் சேர்க்க போகிறேன். ஏற்கனவே எடுத்து வச்சுக்கிறேன் தண்ணி. தண்ணியையும் டின் மில்கையும் சேர்த்து அடிக்கிற போது வீட்டால் அடித்தோம்னா எல்லா இடமும் தெறிக்கும். ஸோ நாங்கள் ஒரு கரண்டி வச்சு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு தான் பீட் பண்ண வேணும்.
இப்போ நான் விஸ்கை வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கொள்ள போகிறேன். இது சின்ன கரை மட்டும் வடிவாக நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இப்போ நான் பீட்டரால் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். சீனி எல்லாம் இப்போ நல்லா கரைஞ்சிருக்கும். சீனி கரைஞ்சிருக்கும். சின்மில்கும் மாஜரினும் ஒன்றாக சேர்ந்திருக்கும். நிறைய பீட் பண்ணணும் இல்லை. கோதுமை மாவை சேர்த்து நாங்கள் கேக் அடிக்கிற போது எல்லாம் சரியான ஒரு அளவில் வரும். நான் வந்து வெண்ணிலா இதுக்கு சேர்க்கல. இந்த கேக்குக்கு வெண்ணிலா சேர்க்காமலே ஒரு லைட் ப்ரௌன் கலராக வரும். எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்கவும் இல்லை, வெண்ணிலாவும் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வெண்ணிலா இல்லாட்டி நட்ஸ், பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு இப்படியானதுகள் உங்களோட ஆப்ஷனல். அது நீங்கள் சேர்த்துக்கொள்வது உங்களோட விருப்பம். உங்களோட ஆப்ஷனலுக்கு ஏற்றபடி நீங்கள் அதை சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து வெண்ணிலாவோ நட்ஸ் எதுவுமே போடாமல் தனியாக பட்டர் கேக் மட்டும்தான் செய்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவில் அரைவாசியை நாங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு அடிப்போம். கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டு பிறகு அடித்து கொள்ளலாம். ரவையிலையும் அரைவாசியை சேர்த்து கொள்வோம். ரவையிலையும் அரைவாசி ரவையை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு பிறகு நான் பீட் பண்ண போகிறேன்.
எடுத்து வச்சுக்கிற உப்பு, பேக்கிங் சோடா, அப்பச்சோடா இந்த மூண்டையும் நீங்கள் முதலிலேயே கோதுமை மாவோட சேர்த்து அரிச்சு வச்சுக்கொள்றேன்னா அரிச்சு வச்சுக்கொள்ளுங்க. நான் வந்து இப்போ ஹாஃப் வச்சிருந்த கோதுமை மாவோட சேர்த்து அதை நல்லா அரிச்சு கலந்து எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். அந்த கோதுமை மாவை லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். முதல்ல அப்பச்சோடா அதுகள் டின் மில்கோடு சேர்ந்தா திரஞ்சு கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் அப்பச்சோடா, பேக்கிங் பவுடர், சிட்டிகை உப்பு சேர்த்த கோதுமை மாவை லாஸ்ட்டாக இதில் கலக்கிறேன். அதே மாதிரி முதல்ல கரண்டியால் கலந்து விட்டுட்டு தான் திருப்ப பீட் பண்ணுறது. இதை நான் வடிவாக அடித்து எடுத்துட்டு உங்களுக்கு இப்போ நான் 15 நிமிஷத்துக்கிட்டவா தொடர்ந்து பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் மிகுதியாக வச்சுருக்கிற அந்த ரவையையும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாச்சுது. கையால் விஸ்கால் இப்படி வச்சு கலந்து கொள்ள போகிறேன். உங்களுக்கு தண்ணி காணாமல் இருக்க மாட்டேன், நீங்கள் தண்ணி போதாது பத்தாதுன்னு நினைச்சிங்கன்னால் ஏற்கனவே எடுத்து வச்சுக்கிற அதே அளவு கப்பால் இன்னொரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்கோ. ஏன்னா ரவை போடுற போது தண்ணி கூட தேவைப்படும். நான் போட்ட மெஷர்மெண்ட்டின் படி எடுத்தாலே போதும். ஆனால் ஒவ்வொருத்தரும் பீட் பண்ணுற விதத்தை பொறுத்து இருக்குது. 15 நிமிஷத்துக்கிட்ட நீங்கள் இதை நல்ல வடிவாக கேக் அடிக்கணும். தண்ணி பத்தாமல் இருக்குது போதாமல் இருக்குதுன்னு நீங்கள் கருதினா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொள்ளலாம். இப்போ நான் அடித்து வச்சுருக்க இந்த கேக் மாவை ஒரு ட்ரேக்கு மாற்றி பேக் பண்ணுறதுக்கு கொண்டு போய் வைக்க போகிறேன். கேக் அடித்த உடனேயே நீங்கள் ஒரு ட்ரேக்கு மாற்றி பேக் பண்ண கொண்டு போகலாம். வேண்டுமென்றால் ஒரு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் மூடி வச்சுட்டு திருப்ப ஒருக்கா பீட் பண்ணி போட்டும் எடுத்து நீங்கள் பேக் பண்ணலாம். நான் எப்பவும் உடனே பீட் பண்ணின உடனே பேக் பண்ண தொடங்கிடுவேன். பேக் பண்ணிவிட்டு எடுத்து கொண்டு வந்து காட்டுறேன் எப்படி நல்லா வந்திருக்கு கேக்குன்ட்டு பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்துருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.